அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டென்த்தில் இப்போ நம்ம முலான் லெசன், அதாவது the story of Mulan அப்படின்ற ஒரு லெசன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Mulan was a tenth English lesson three supplementary தானே இது சப்ளிமெண்ட்ரி சப்ளிமெண்ட்ரியில் லெசன் த்ரீல ஒரு detail answer. Sketch the character of the Mulan. Mulan வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க குணம் என்னது, எப்படிப்பட்ட திறமையானவங்க அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. Mulan was a very consistent character. Very கன்சிஸ்டன்ட்னா எப்போவுமே ஒரே மாதிரியாக இருப்பாங்க. ஒரு நாளைக்கு நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீ இங்கிலீஷில் சென்டம் வாங்குறேன்னு வச்சுக்கோயேன், அதே சென்டமாக every exam you going to score. அதுக்கு பேர் தான் கன்சிஸ்டன்ட். ஒரே மாதிரியாக எக்ஸாமில் மார்க் எடுத்து எழுதிட்டே இருக்கிறது. முலான் வாஸ் அ பாருங்க, Mulan was a very consistent character. She was brave. பிரேவ்னா என்னது? தைரியமானவங்க. டிட்டர்மைன்னா உறுதியானவங்க. இன்டெலிஜென்ட்னா அறிவானவங்க. And was a little unconventional, வழக்கத்திற்கு மாறானவங்க. லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? வீட்டில் இருப்பாங்க, சமைப்பாங்க, துணி துவைப்பாங்க, அந்த மாதிரி வேலை. ஆனால் முலான் என்ன பண்ணுறாங்க? ஆர்மிக்கு போகிறாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் வழக்கத்திற்கு எதிர்மாறானவங்க. Mulan was a well rounded character who was in control of her own destiny. Mulan வந்து ஒரு வெல் ரவுண்டட், எல்லா இடத்துலையுமே வந்து முலானுக்கு வந்து ஒரு வெல் ரவுண்டட் கேரக்டர்னா அவங்களுக்கு எந்த இடம் போனாலுமே அவங்களுக்கு அவங்க ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. And was in control of own destiny. அவங்களோட தலையெழுத்தை அவங்களே அவங்களே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்குது. எந்த முடிவு அவங்க எடுத்தாலுமே அந்த அந்த முடிவை சரியாக கொண்டு போகிற திறமை அவங்களுக்கு இருக்கு. She was strong and independent. அவங்க ரொம்ப வலிமையானவங்க. இண்டிபெண்ட்னா தனிமையாக இருந்தாலும் கூட அவங்க ஜெயிச்சிடுவாங்க. She had good leadership qualities. Good leadership குவாலிட்டிஸ்னால் நம்மளுக்கு பின்னாடி ஒரு நூறு பேர் இருந்தால் கூட இந்த வேலையை செய்யுங்க சரியாக வரும், இந்த வேலை சரியாக வராது அப்படின்னு கமாண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு லீடர். லீடர்னால் எப்படி இருப்பாங்க? முன்னாடி போய் நிற்பாங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் யார்கிட்ட இருக்கு? She had a very good leadership qualities. அப்போ அவங்களுக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நிறைய இருந்துச்சு. She boldly risked risked her life and joined the army. She boldly, போல்டுனா என்னது? தைரியமாக அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு ரிஸ்க், ரிஸ்க்னா என்னது? ஒரு ரிஸ்க்னா என்னது? உயிர்க்கே ஆபத்து இருக்கும், ஆபத்து இருக்கும். ஜாயின் the army, ஆர்மியில் அவங்க சேர்ந்துட்டாங்க. She acted courageously. அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு அவங்க எல்லா போர்லையுமே அவங்க கலந்துக்கிட்டாங்க. And became the general of the army. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த போரில் வின் பண்ணி வின் பண்ணி என்ன ஆயிடுறாங்க? ஆர்மிக்கு ஜென்ரல் ஆஃப் the army ஆயிடுறாங்க. ப்ரமோஷன் கிடச்சிது. She led the troops to victory. அவங்க பின்னாடி அவங்களுக்கு எவ்வளோ படைகளை கொடுத்தாலுமே, ட்ரூப்ஸ்னால் படை வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கொடுத்தாலுமே நாட்டை அவங்க வெற்றியினுடைய பாதைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. She was wise in devising war techniques. அவங்க ரொம்ப ரொம்ப அறிவானவங்க, அறிவானவங்க, ரொம்ப புத்திசாலியானவங்க. எந்த இடத்துல இந்த போருக்கு எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணால் நம்ம வின் பண்ண முடியும், இப்போ நம்ம எந்த கொஸ்டினை படித்தா நம்ம சென்டம் வாங்க முடியும்னு யோசிக்கிறோம் இல்லையா, அப்போ அவங்க வார்க்கு எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணால் வின் பண்ண முடியுன்ற அந்த ஒரு அறிவு அவங்களுக்கு இருக்கு. She told her soldiers the right place to hide in order to attack their enemies when they come. அவங்க சோல்ஜர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரைட் பிளேஸில் ஒளிஞ்சுக்கோங்க, அந்த எனிமீஸு வரும். லக்ஷனா சாரி, அந்த ஆஃப் பண்ண, அந்த எனிமீஸு நம்மளை அட்டாக் பண்ண, தாக்குதல் பண்ண வரும்பொழுது நம்ம மறைஞ்சிருந்து அவங்கள தாக்கி நாம் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக. She was trust வர்தினா அவங்க நம்பிக்கையானவங்க. Even those who did not like a leadership of a woman. சில பேர் நினைப்பாங்க இல்லையா, ஒரு பெண்ணு நம்மளுக்கு தலைமை தாங்கணுமா, ஒரு பெண் சொல்கிற பேச்சை நம்ம கேட்கணுமான்னு நினைப்பாங்க டாமினேட்டட் சொசைட்டியில். அப்போது trusted her approach in war. அவங்கெல்லாம் கூட அவங்கெல்லாம் கூட அவங்க அவங்கெல்லாம் அதாவது ஒரு பெண் வந்து நம்மளை வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணுமான்னு நினைக்கிற ஆண்கள் கூட அவங்க மேலே நம்பிக்கை அதிகம். ஏன்னா அவங்களுடைய புத்திசாலித்தனமும் அவங்களுடைய தைரியத்தின் மேலேயும். She was clever enough that, அவங்க ரொம்ப ரொம்ப கூர்மையான அறிவு. கிளவர்னா என்னது? கூர்மையான ஒரு அறிவு. Enough that, clever enough that, எம்பரர்னா Raja, wanted her to be his royal adviser. ஒரு ராஜா, நாட்டை ஆள்ற ராஜாவே ஒரு ராயல் அரசவையில் ஒரு அட்வைசராக எனக்கு வேணும்னு முலான அவர் சஜஸ்ட் பண்ணுறாரு. She was loving and caring towards her father and brother. அப்போ முலானுக்கு யார்? முலான் வந்து அதிகமாக ஒரு லவ் பண்ணுறவங்க, ஒரு அக்கறை எடுத்துக்கிறவங்க யாருன்னா அவங்க அப்பா மேலேயும் தம்பி அண்ணன் மேலேயும். ஹென்ஸ் she requested, அதனால் ஷி ரிக்வஸ்டட்னா ராஜா கிட்ட போய் அவங்க கேட்குறாங்க, the emperor to permit her return home to her family. அவங்க ஃபேமிலிக்கு போயிட்டு வர்றதுக்கு, ரிட்டர்ன் ஆகிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க. அப்போது ஒரு பெண்ணாக இருந்தால் கூட இவங்க எந்த அளவுக்கு ஒரு தைரியமாக இருக்காங்க, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தாலும் எவ்வளவு ஆண்கள் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி நின்று போர் புரிஞ்சு அந்த சோல்ஜர்ஸை வெற்றியுடைய பாதைக்கு கொண்டு போய் நாட்டை ஒரு முன்னேற்ற பாதைக்கு, வளர்ச்சிக்கு, எதிரிகள் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க அச்சீவர் அப்படின்றது தான் இந்த முலானோட கேரக்டர். புரியுதாப்பா? Thank you so much. Thank you Sudarshan. இது வந்து tenth standard supplementary. Thank you.